வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு செல்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஹ் யாழ்ப்பாணத்துல சில அபிவிருத்தி பணிகள் சம்பந்தமாக தொடக்க விழாக்களுக்கும், அதுபோல வட்டுவாகல் பாலத்துக்கும், அஹ் மண்டதீவில் அமைக்கப்பட இருக்கின்ற விளையாட்டு மைதானத்துக்குரிய அபிவிருத்தி, அதே போல அஹ் மயிலிட்டி துறைமுகம், அஹ் மீன்பிடி துறைமுகத்துக்குரிய அடிக்கல் நாட்டு விழா சம்பந்தப்பட்டும் இதுகளில் கலந்து கொள்வதற்காக அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாசம் முதலாம் திகதி அஹ் யாழ்ப்பாணத்துக்கு செல்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக அஹ் கருத்தரித்த அமைச்சர் சந்திரசேகர் வந்து இன்னும் ஒரு விடயத்தை வந்து தொட்டு சென்றார். அதாவது ரெண்டு விடயங்கள் சொல்லியிருந்தார். அஹ் மக்களுடைய காணிகள் சிலது வந்து இதை இது இந்த வருகையில முன்னிட்டு விண்ணி விடுவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்கையை சொல்லியிருக்கிறார். ஆனா கட்டாயம் அப்படி நிச்சயம் அப்படின்றவர் சொல்லல. அதுபோல இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். செம்மணி புதைகுழிக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்கா சில வேளைகள்ல செல்லலாம் அப்படின்ற செல்றதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆஹ் இது ரெண்டுமே வந்து அவர் ஒரு ஊகத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு தெளிவாக அவருக்கே தெரியாம இருக்கலாம் ஒரு விடயம் என்ன எங்கெங்க போக போறார் அப்படின்றது. ஆஹ் இல்லைன்னு சொன்னா இது ஒரு அரசியலாக கூட இருக்கலாம். ஆஹ் இப்ப நாங்கள் இதுல செம்மணி சம்பந்தப்பட்டு தான் வந்து கதைக்க போறோம். ஆஹ் அனுரகுமார திசாநாயக்கா செம்மணிக்கு போவாராண்டா இவர் வந்து போறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, ஆனா நிச்சயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து அமைச்சர் சொல்லியிருக்கிறார். உண்மையில போறான்னு கேட்டா நாங்க சொல்றோம் இல்லைன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி, இலங்கையுடைய பெரும்பான்மை மக்களால பெரும்பான்மை இன மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதே போல அவைக்குரிய சேவை தான் முன்னுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நிலையில அவர் இதுக்கு இங்க போறதுக்கு வந்து காரணமாக எது பிரச்சனையாக இருக்கு, தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரும்பான்மையுடைய மக்களுடைய மனநிலையை நீங்க பார்க்கணும். அஹ் நீங்க இப்ப உதாரணமா நேரடியா பாத்துக்கலாம், சமூக வலைத்தளங்கள்ல செம்மணி சம்பந்தமாக தென்னிலங்கையில இருக்கிற இணையதளங்கள், செய்தி சேவைகள் கூட செம்மணி சம்பந்தப்பட்ட செய்திகளை வந்து தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டு வருகிறார்கள். ஆனா நீங்க அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அவருடைய பதிவுகள்ல எல்லாருமே சிரித்துத்தான் வைப்பார்கள். அதாவது பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை சிரித்துத்தான் வந்து கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நீங்க லைக்ல பாத்தீங்கன்னு சொல்லிட்டு நாங்க சிரிக்கிற எமோஜி தான் வந்து அதிகமா இருக்கும். அது யாருன்னு பார்த்தா முழுக்கவே அவையாத்தான் இருக்கும். அதோட கொஞ்சம் பேர் அஹ் முஸ்லிம்களாயும் அதுக்குள்ள இருந்து கொள்ளும். அஹ் சில தமிழர்கள் அதுல போயிட்டு விளக்கம் எல்லாம் கொடுத்து கொண்டிருப்பார்கள், அஹ் அப்படியாம் இப்படியாம் இப்படியாம் என்று சொல்லி. ஆனால் அங்க எதுவுமே கண்டுகொள்ளப்படுறதே இல்லை. அப்ப இப்படி இருக்க இதே வாக்குகளால அஹ் தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அஹ் இந்த இடத்துக்கு செம்மணிக்கு போனார் என்று சொல்லி சொன்னால் அதுவும் அதே மாதிரியே வந்து சிரிக்கப்படும் அப்படின்னு தான் வந்து சொல்லிக் கொள்ளணும். ஏற்கனவே இவர் வந்து இந்த போர் வெற்றி நாள் சம்பந்தப்பட்டு ஆற்றின உரை கூட வந்து எங்களுக்கு வரையா கவனிச்சு பார்த்துட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும். அஹ் நிறைய சிங்கள மக்கள், பெரும்பான்மை சிங்கள மக்கள் வந்து அதை சிரித்து தான் வந்து வைத்திருந்தார்கள். அதுல லைவா இருக்கட்டும் சரி, இந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து அஹ் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிற காலத்துல, அதாவது மே பதினேழு பதினெட்டுல நடந்த அந்த விழாவில அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பத்துல கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தார். அப்புறம் அது ஒரு மிக மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகப்பட்டு பிறகு திருப்பி தான் கலந்து கொள்றான்னு சொல்லி கலந்து கொண்டு உரை ஒன்றாட்டியிருந்தார். அந்த உரை வந்து ஒரு நடுநிலையான உரையாக தான் இருந்தது. ஒரு வெற்றி என்றோ அல்லது பல ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகள் உரையாற்றின மாதிரியான ஒரு எந்த ஒரு உரையும் இல்லாமல் இருந்திருந்தது. அந்த ஒரு விஷயம் ஒரு வசனம் சொல்லியிருந்தார், ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்குமே அது அந்த கு- குடும்பத்துல வர்ற பிள்ளை வந்து ஒரு ரத்தினம் போல இருக்கும். அதை யாருமே இழக்கிறதுக்கு விரும்ப மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது தனியா சிங்கள குடும்பங்களுக்கு மட்டும் இல்லை, அது தமிழ் குடும்பங்களையும் சேர்த்து தான் வந்து அந்த கருத்தையை சொல்லியிருந்தார். அதே போல அவருடைய அந்த உரையில கூட வந்து அவர் எல்லாமே வந்து நடுநிலையா இல்ல இலங்கை அப்படின்ற மாதிரி எடுத்து எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியான விடயத்தை தான் வந்து சொல்லியிருந்தார். அந்த எல்லாருக்கும் பொருந்துற எல்லாருக்கும் சமத்துவமான விடயங்களை வந்து கூட அவர்கள் வந்து சிரித்து தான் வந்து கடந்திருந்தார்கள். இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிக் கொண்டார்கள். இப்பவும் செம்மணி சம்பந்தமாக ஒவ்வொரு நாளுமே வந்து இத்தனை பேர் இத்தனை இத்தனை பொடி எடுக்கப்படுது இப்படி இப்படி எல்லாம் வரைக்க கூட அது பதிவுகள் போட்டோக்கள் எல்லாம் வந்து சிரித்து கொண்டுதான் வந்து இருக்கிறார்கள். அது ஒரு ஏளனமாகத்தான் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஏளனம் செய்யறது சரியான ஈஸியான வழி. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்றதும் அதுக்கு பின்னுக்கு இருக்கிற விடயங்களை என்றதும் தான் வந்து ஒரு கஷ்டமான விடயம். அஹ் அதுக்கு வந்து ஒரு ஒரு தகுதி, ஒரு ஒரு அறிவு எல்லாமே தேவைப்படும். அப்ப இதுல எதுவுமே இல்லாம இருக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை அனுரகுமார திசாநாயக்க விளங்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அஹ் காரணம் ஜனாதிபதியாக இருக்கிறார். இதுக்குள்ள போயிட்டு சிரிப்ப, அதாவது தன தான தனக்கு வாக்கு போட்டவர்களே தன்னை பார்த்து சிரிக்கிற நிலைமைக்கு வந்து அவர் செய்யறது சரியான்றதை அவர் அவரும் யோசிப்பாருன்னு நான் நினைக்கிறோம். அதை வச்சுக்கொண்டுதான் நாங்க வந்து சொல்றோம். அஹ் போறதுக்குரிய வாய்ப்பு இல்லை என்றே வச்சுக்கொள்ளலாம். சரி, அப்படி போனாலும் அவர் வந்து சிரிக்க போகிறார் அப்படின்றதையும் வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். அதாவது இவர் போனால் அந்த செய்தி வெளியில வரும், வந்தால் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சிரிப்பார்கள். ஓகே, அது அப்படி கூட அதை உதவி அவர் எங்க ஒரு மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் போனா இன்னும் கொஞ்சம் அதிகமான நாட்களை செய்ய, இவ்வளவு கொஞ்சம் பேர் தான் சிரிக்கிறோம்னு சொல்லிக்கிறோம்னா இன்னும் மிச்ச பேரும் அதில் சேர்ந்து சிரிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதையும் வந்து அறிந்து கொள்வதற்குரிய ஆவலாக இருக்கிறோம். இதுதான் தகவல். இவர் இங்க வர்றபடினால சில காணிகள் விடுவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அமைச்சர் சொல்லியிருந்தார். அதுவும் நிச்சயமாக சொல்லிட்டேன். அஹ் நிறைய பேருக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கிறது. காரணம், இது எல்லாரும் ஒரே மாதிரியான மென்டாலிட்டியோட இருக்கிறது இல்ல. யாழ்ப்பாண மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு எலி வலையானாலும் தனி வலை வேணும் அப்படின்ற மாதிரி அவன் அவனவன் காணியில இருக்கிறத வந்து அவனுடைய மேக்சிமமான ஒரு நிம்மதி. அப்ப அது இல்லாமல் நிறைய பேர் இருக்கைக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை. அது எங்களுக்கு வெளியில தெரியாட்டிலும் அவருடைய உள்ள குமுறல்களா இருக்கட்டும் சரி, தவிப்புகளா இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து அஹ் மற்றவர்களால விளங்கிக் கொள்ள முடியுமான்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் தான். காரணம், ஒவ்வொருவரும் இங்க ஒவ்வொரு மாதிரியான ஆட்கள். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு அது கூட இருக்கு. அதுகள்ல அக்கறையா இருக்கிறதா ஒரு அரசாங்கத்துக்கு நல்ல விடயம். பார்க்கலாம் இது எப்படி எல்லாம் போகுதுன்னு சொல்லி. நன்றி.